நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV, NN TV. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது Nattukottai Nagarathar டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி Nattukottai Nagarathar டிவியில் இடம்பெறும். NN டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
செட்டிநாடு இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளை எல்லாம் நாம் தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். கல்வி நிறுவனங்கள் என்பது, நகரத்தார்கள் நடத்துகிற கல்வி நிறுவனங்கள் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். சென்னையில் எக்மோரில் Versatile Business School என்கிற இந்த கல்வி நிறுவனத்தை நடத்தி வருகிற சொக்கலிங்க மன்னன் அவர்கள் நெற்குப்பையைச் சேர்ந்தவர்கள். இந்த நேர்காணலின் வாயிலாக Versatile Business School என்ன மாதிரியான விஷயங்களை மாணவர்களுக்கு செய்து கொடுக்கிறார்கள், இந்த மாணவ சமுதாயத்திற்கு இவர்கள் அளிக்கிற சேவை என்பது என்ன என்பதை பற்றி சொக்கலிங்க மன்னன் அவர்கள் நம்மிடம் விவரமாக பேசுவார்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ இந்த உங்களுடைய இந்த இன்ஸ்டிடியூஷனை பற்றி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள் முதல்ல.
நாங்கள் இந்த இன்ஸ்டிடியூஷன் 2009 ஆரம்பித்தோம். இது வரைக்கும் ஒரு 11 batches MBA program and MBA and PGDM நாங்கள் பண்ணியிருக்கோம். 400 ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் லேர்ன் பண்ணி போயிருக்காங்க. MNC, foreign MNC, Indian MNC இதெல்லாம் வந்து அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. They are very proficient and கம்பெனிஸ்லேருந்து Versatile Business School student எடுக்கிறதுனா அவங்க ரொம்ப விருப்பப்படுறாங்க. இந்த பிஸ்னஸ் ஸ்கூலில் நாங்கள் ஆரம்பித்ததுக்கு முக்கியமான காரணம், நிறைய மிகுந்த அளவில் வந்து எம்பிஏ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணி நல்ல கம்பெனிஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி மற்றவங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கும் நாங்கள் கைட் பண்ணி பண்ணுறோம். இதனால் வந்து நிறைய பையங்களும் பெண்களும் நிறைய பயன்பட்டுருக்காங்க. நகரத்தார் பெண்களும் எங்கள்கிட்ட படிச்சிருக்காங்க.
நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ பொதுவாக வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இந்த கல்வி நிறுவனம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வர்றதுக்கு எது உங்களுக்கு இளமையில் ஒரு உந்துதலாக இருந்தது?
நான் சென்ட் சேவியர்ஸ் கல்லூரியில் படிக்கிற காலத்துலேருந்தே எங்களுக்கு இந்த படிப்பார்வம் அதிகம்.
ம்
அதோடு இல்லாமல் நிறைய படித்து தெரிஞ்சதுனால நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு கற்றுத் தந்தால் சொசைட்டிக்கும் பயனளிக்குமேங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி பண்ணணும். அதோடையும் இல்லாமல் வந்து பிஸ்னஸ் ஸ்கூல்லாம் இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆவல்.
ம்
ஒரு 2-3 இன்ஜினியரிங் காலேஜில் I was a professor in head of the department.
ம்
அங்கெல்லாம் பயிலும்போது இன்னும் இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணி பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு நாங்கள் நினச்சி தான் நாங்கள் இதை பண்ணணும்.
ம் இப்போ வந்து மற்ற பிஸ்னஸ் ஸ்கூல்களை விட வெர்சாட்டில் எந்த வகையில் மாணவர்களுக்கு வித்தியாசமாக முன்னேற்றமான விஷயங்களை செஞ்சு கொடுக்குது?
திறமையை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். எங்களோட வந்து சிலபஸ் எல்லாம் இண்டஸ்ட்ரியிலேருந்து டிசைன் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க. இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக இருக்கிறதுனாலையும் இந்த MBA program, management related program எல்லாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை காட்டிலும் இன்ஜினியரிங் காலேஜஸை காட்டிலும் இது ரொம்ப இம்ப்ரூவ் ஆனது. இதனால் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எப்படி வந்து ரேஷனல் டெசிஷன் மேக்கிங் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க கற்றுக்கிறாங்க. நிறைய கேஸ் ஸ்டடியெல்லாம் நாங்கள் இன்வால்வ் பண்ணுறோம். மற்ற இதில் வந்து இதெல்லாம் கேஸ் ஸ்டடியெல்லாம் அவ்வளோ தூரம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. கேஸ் ஸ்டடி மூலமாக அவங்க லேர்ன் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்து, ஆல்டர்னேட்டிவ் முடிவெல்லாம் எடுத்து அவங்க வந்து வாழ்க்கையில் நல்லா மேலே வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் அது மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நாங்கள் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கொடுக்குறோம். படிக்கிற காலத்திலேயே வந்து 2 வருஷம் படிக்கிற காலத்திலேயே 7-8 மாதம் அவங்க வந்து இண்டஸ்ட்ரியில் ட்ரைனிங் போவாங்க. இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்களுக்கு லைவ் ப்ராஜெக்ட் கொடுக்குறோம், மைனர் ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். இண்டஸ்ட்ரியிலேருந்து கனெக்ட் ப்ரோக்ராம் நிறைய நடத்துகிறோம். Top level executives and company owners, MNCs and foreign MNCs அவங்கெல்லாம் வர்றாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து இண்டஸ்ட்ரி அடாப்ட் பண்ண முடியும், இண்டஸ்ட்ரியிலேருந்து என்னென்ன நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கள் கார்ப்பரேட் வாக் முதற்கொண்டு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ப்ரோக்ராம்லாம் நடத்துகிறோம். ஒரு முதல் மாதத்துலேயே இங்கிலீஷை வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா சொல்லி கொடுக்குறோம். அதோடு இல்லாமல் கொஞ்சம் சுமாராக இருக்க பையங்களுக்கும் ஒரு மாதத்துலேயே நல்ல சரளமாக ஆங்கிலத்தில் பேசவோ எழுதவோ அவங்களுக்கு வந்துடும். எல்லோரும் வெர்சடைலில் முடித்ததுனால கம்பெனிஸ்லேருந்து வெர்சடைல் ஸ்டூடெண்ட்னா பிரியப்பட்டு வேலைக்கு எடுக்கிறாங்க. இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஃபேக்கல்ட்டி மெம்பர் வந்து டீச் பண்ணுறாங்க. சில யூனிட்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிற top level vice president, executives, HRs அவங்கெல்லாம் வந்து அவங்க எடுக்கிறதுனால சப்ஜெக்டை பற்றி நல்லா தெளிவாக அவங்களுக்கு புரிய முடியும். இண்டஸ்ட்ரியோடு அவங்க ஒத்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இண்டஸ்ட்ரி ரெடியாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, இப்போ இந்த ஃப்ரெஷர்ஸை புதுசாக உள்ளே வந்து ஜாயின் பண்ணுறாங்கல்ல காலேஜில் வந்த உடனே, ஸோ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த இண்டிவிஜுவாலிட்டியை நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட்டை எடுத்துக்கிட்டு எந்த இதில் ட்ரெயின் பண்ணால் அவங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா? இண்டிவிஜுவல் ஸ்கில்ஸ்ன்னு இருக்கும்ல, ஒவ்வொருத்தர்ட்ட ஒவ்வொரு மாதிரியான ஸ்கில்ஸ் இருக்கும்.
கரெக்ட். நோ, ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணோன்னே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அண்ட் என்எல்பின்னு லேர்ன் பண்ணவங்க வந்து தட்னோ அந்த லெவலில் இருக்கவங்க வந்து அவங்கள வந்து மென்டாரிங் பண்ணுவாங்க. மென்டாரிங்கில் வந்து நாங்கள் சில கொஸ்டின்லாம் கேட்குறோம், சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு இங்கிலீஷ் ப்ரோக்ராம், ஆப்டிடியூடு இதெல்லாம் வந்து டெஸ்ட்லாம் வச்சு அவங்களோட இது என்னன்னு அசஸ் பண்ணுறோம். அசஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா வரலான்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபேக்கல்ட்டி மெம்பருக்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தங்களும் மென்டாரிங் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி மெம்பர் வந்து நாங்கள் அட்டாச் பண்ணி அவங்க அவங்கள ஃபாலோ பண்ணி அந்த எந்த ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் ஊக்குவிச்சு மேலே வரைக்கும் கொண்டு வந்துடுவோம். இல்லை அதோடு இல்லாமல் இண்டக்ஷன் ஜாயின் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு 20 டேஸ் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடத்துகிறோம்.
எப்படி
ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமில் soft skill program, communication skill program இதெல்லாம் வந்து நாங்கள் நடத்துகிறோம். ஸோ அதில் வந்து என்ன ஆகுன்னா 30 நாளில் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அவங்க இண்டஸ்ட்ரி, எங்கள் காலேஜே வந்து ஒரு கார்ப்பரேட் ஆம்பியன்ஸ் உள்ளது, கார்ப்பரேட் கல்ச்சருக்கு கொண்டு வந்துடுவோம். அதோடு இல்லாமல் அந்த ப்ரோக்ராமில் வந்து தெளிவாக வந்துடுவாங்க. Then they will be considered to be a management student and budding managers.
Good morning. My name is Aishwarya. I am an assistant professor over here in Versatile. What do we provide over here for the students is like we have a PGDM course, we have MBA course, and we provide both the courses together. Right now, if you see in the industry, certain companies, they are asking people who have both MBA as well as PGDM. Before it is becoming an upcoming trend, we have started to introduce it to the students. So by the time of 2 years, when the student passes out, the trend starts. Before that only, we are equipping our students to come to the trend of the market. The thing is like both of them, MBA 2-year course, plus they can do 1 year PGDM also. We give separate also, and following the industry trend, we are doing it combined also. Like we are providing university approved courses of MBA 2 years, plus together with that, they can do 1 year PGDM, also a university approved course. So by the time in the same 2 years, they can complete their MBA as well as PGDM and become industry equipped people.
இதோட காலேஜோட லொக்கேஷன், இதோட அக்சசபிலிட்டி, அதை பற்றி சொல்லுங்கள்.
I am happy to say that now our college is located in Egmore, heart of the city, in Marshall's Road, adjacent to Government Eye Hospital. And it is spread about 5,000 square feet with spacious classrooms and nearly about 18,000 standalone that no air conditioners are installed.
Coronavirus proof classrooms are there. Students can sit with a distance, social distance. We got a conference room and also that conference room with a video conferencing facility. Online classes can be conducted comfortably. All classrooms are equipped with computers and projectors and that and all kind of a facility is there with a video system, and so that no student will be able to enjoy our college premises. It looks akin to a corporate environment, and they'll be able to acquire corporate culture also. We got a very good library and student can use our library to a greater extent. அது போக வேணும்னா அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் லைப்ரரியிலேருந்து புக்ஸ் எடுத்துக்கலாம், அவங்க பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். All kind of that no expertise will be offered. எல்லா கோர்ஸுக்கும் வந்து பிபிடியிலேருந்து கோர்ஸ்வேர்லேருந்து எல்லாமே ரெடியாக இருக்கும். Student can use them also. Moreover, எங்கள் காலேஜில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, சப்ஜெக்டை படிக்கிறது காட்டிலும் எப்படி அவங்க வந்து கம்பெனியில் போனோன்னா ஒர்க் பண்ணலாங்கிறதுல தான் நாங்கள் வந்து மேக்ஸிமம் கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறோம். அதனால் தேல் பி இண்டஸ்ட்ரி ரெடி. எந்த வேலை கொடுத்தாலும் ஃப்ரம் டே ஒன்லேருந்து அவங்களால பார்க்க முடியும். And again we are also offering English speaking program. English speaking ப்ரோக்ராமில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, 18 ஹவர்ஸில் அவங்கள வந்து சரளமாக பேச வைப்போம். இதை யாரும் நம்பலை, பட் இது வரைக்கும் ஒரு 15,000 ஸ்டூடெண்ட்டை வந்து வேரியஸ் காலேஜஸில் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். எல்என்டி முதற்கொண்டு மிட்சுபிசி ஹெவி இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து அவங்களோட ஸ்டாஃபெல்லாம் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். எல்என்டிக்கு வந்து 2012லேருந்து எங்களை இன்ட்ரெஸ்ட் பண்ணி எல்லா நியூ ரெக்ரூட்டையும் எங்களை ட்ரெயின் பண்ண சொல்கிறாங்க. Next week also we are training about 36 farm work that superintendents we are training. So the thing is, our flagship program is very good, and I've also authored a book called The Art of Speaking English, and many students purchase it, and we have sold more than 25,000 copies in the past 10 years. And moreover, and the thing is, training in advanced communication and soft skill, இது ரெண்டும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு காசு வாங்கினோம்னா யாரும் வந்து லேர்ன் பண்ண மாட்டேங்கிறாங்கிறதுனால we will spend our own money, no, we will train, we don't collect any money from students, and we will ensure that they got training on these areas. And guest lectures எல்லாம் யார் வந்தாலுமே நாங்கள் வாங்குறதில்ல. Only the tuition fee we will be collecting and we will be training them. Apart from that, அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, the thing is, when they are going for a IV or industrial visit or foreign tour or Indian tour or somewhere, some other visits when they are going, they will have to share the expenses. Otherwise, literally we don't charge. They'll have to pay for their uniform, they'll have to pay for the examination fee. Other than that, literally we don't ask any money in between. And again also loan facility we can arrange from banks and deserving, provided the students' parents are having adequate income, we can arrange for loan from banks. And ICICI Bank has already agreed to provide loans. And more, then again, there are also certain service providers, they can provide loan at a soft loan. And Versatile can also extend loan on a easy EMI basis also. We can do that, provided they pay the first installment. No, first semester installment if they can pay, we can give a that no EMI we can provide. And there are, the thing is, some other service providers also can lend, and scholarships are available for some people, scholarships are available to students with a weaker section and distinction holders we can offer.
புதுசாக ஒரு கோர்ஸ் நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்க இந்த PGDM MBA காம்பினேஷனில், அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் சொல்லுங்கண்ணா.
So நாங்கள் இது வரைக்கும் MBA பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் PGDM ரெண்டும் 2 year program we are offering to students. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, MBA and PGDM, it comes with various kind of a specialization. Specialization வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, for example, human resource, HR, marketing, finance, operations management, systems and IT, banking and insurance, logistics and supply chain management, retail management, renewable energy. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பெஷலைசேஷன் எடுத்து அவங்க பண்ணலாம். நார்மலாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹெச்ஆர் எடுத்துகிட்டு ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங் அதோட ஒன்று பண்ணுறாங்க. HR is very much important to manage in HR department as well as any other operational area also they can use it. இது மாதிரி டூவல் ஸ்பெஷலைசேஷன் இருக்கிறதுனால எந்த வேலையாக இருந்தாலும் ஸ்பெஷலைசேஷனை பொறுத்து அவங்க பண்ண முடியும். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்ஆர் எடுத்திருக்கேன்னா ஹெச்ஆர் மேனேஜராக போகலாம். மார்க்கெட்டிங் எடுத்திருந்தாங்கன்னா they can go and do a marketing. சில பேர் வந்து மார்க்கெட்டிங் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல, ஏன்னா வெளியிலலாம் நிறைய சுற்றணுங்கிறதுனால. அதனால் they take some other specialization. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சேஞ்சிங் ட்ரெண்டில் எடுத்த ஸ்பெஷலைசேஷனை வச்சு பெரிய லெவலுக்கு வர முடியுமா என்னன்னு தெரியல. அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பெஷலைசேஷன் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிற போது இண்டஸ்ட்ரியில், காலேஜஸில் இந்த ரெண்டு ஸ்பெஷலைசேஷனுக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. அதனால் நாங்கள் என்ன நினச்சோம்னா, வெர்சடைலில் ஒரு 1 year PGDM we can introduce நாங்கள் பார்த்தோம். 1 இயர் PGDM எப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 இயர் பிஜி எல்லா எம்பிஏலையும் பிஜிடிஎல்லையும் சப்ஜெக்ட் இருக்கும். They will go for a live project also, they will do it. When they do a live project, they analyze everything and find out what are the difficulties in handling that. அதை எப்படி நம்ம வந்து மேலே கொண்டு வர முடியும், அதை எப்படி சால்வ் பண்ண முடியும்னு அவங்க பண்ணுவாங்க. இதில் ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் அண்ட் நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்குது. அண்ட் எங்களோட ப்ரொஃபஸர்ஸ் வந்து will be able to assist them properly. அது போக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஎம் பண்ணும்போது எம்பிஏலையும் ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க, பிஜிடிஎம்லேயும் ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக எம்பிஏல என்னென்ன ஸ்பெஷலைசேஷன் எடுத்திருக்கோமோ அது போக வேறு ஸ்பெஷலைசேஷன் பிஜிடிஎம்மில் எடுக்கலாம். எடுக்கும்போது அவங்க வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருப்பாங்க. வாழ்க்கை பூரா வந்து தேல் பி என்ஜாயிங். எந்த இந்த எடுத்த ஸ்பெஷலைசேஷனை வந்து they'll be able to work much more better and also they can manage their businesses much more confident. MBA 2 year we got approval from Alagappa University. 2 year PGDM we got approval from Periyar University from 2009, and latestly we have got approval from Bharathidasan University to conduct 1 year PGDM. நாங்கள் வந்து சும்மா எங்களோட டிகிரி கையிலேருந்து கொடுக்கறதில்ல, யூனிவர்சிட்டி டிகிரி கொடுக்குறோம். யூனிவர்சிட்டியில் இருந்து யூனிவர்சிட்டியில் வந்து எல்லாத்துக்கும் செப்பரேட்டாக டைரக்டரேட் ஆஃப் கொலாபரேட்டிவ் ப்ரோக்ராம் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இது டிஸ்டன்ஸ் எஜுகேஷனே கிடையாது. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் எடுத்தால் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. எங்களோட ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா you can do PhD. அது மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த இயரில் 2 இயர் எம்பிஏவும் 1 இயர் பிஜிடிஎம்மும் சேர்த்து நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். You can undergo both the program simultaneously and you can complete in 1 year. And industry ட்ரெண்டில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டும் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. And people will be having more qualified thing and more number of subject, but everything is related only. It will not be very difficult. We got a eminent professors and they will be able to guide. We got a professors from industry also, they will do it much more better. இது 3 வருஷமாக அவங்க படிக்க வேண்டியதை 2 வருஷத்தில் படித்து முடிக்கிறாங்க. அண்ட் 2 வருஷத்தில் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கிறதுனால ரொம்ப திறம்பட வர முடியும். இந்த 1 இயர் மேனேஜ்மெண்ட் கோர்சஸில் வந்து எங்களுக்கு கார்பரேட்லேருந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து that no one இந்த 1 year program and 2 year program எல்லாம் வந்து மேக்ஸிமம் இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் வந்து they will be handling the program.
அதே நேரத்தில் வந்து இந்த ரெண்டு கோர்ஸும் சேர்த்து படிக்கிறதுனால அவங்களுக்கு மணி வைஸ், அதாவது பொருளாதார ரீதியாக பெனிஃபிட் உண்டா?
ஸோ இந்த ரெண்டு கோர்ஸும் சேர்த்து நீங்கள் படிக்கிறதா இருந்தால் 3,50,000 rupees at current ப்ரைஸிங்கில் நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம்.
அது ஆனால் வந்து இந்த ரெண்டையும் ஒன்றா படிக்கிறதுனால எங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டூடெண்ட் கொடுக்கணுங்கிறதுனால சப்ஸ்டான்ஷியலாக நாங்கள் வந்து ஒரு 70,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து 2,80,000 ரூபாயில் நாங்கள் வந்து இதை ரெண்டையும் நாங்கள் பண்ணுவோம். ரெண்டுக்கும் வந்து மொத்தமாக நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. And that no 20,000 rupees you can pay for the admission fee, balance you can pay in 4 installments. நார்மலாக யூனிவர்சிட்டியில் யூஜி வரைக்கும் that no 15th November வரைக்கும் அட்மிஷன் டேட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து 15th நவம்பர்னா 30th November வரைக்கும் நாங்கள் வந்து அட்மிஷன் போகலாம் at the current situation. But we let it submit and student detail to the university before 30th of October, but likely it could be extended up to 30th November. And MBAவும் PGDM பண்ணணும்னா PGDM we have got only restricted number of seats. 40 சீட்டுக்கு மேலே கொடுக்க முடியாது. அதனால் யார் யார் ரெண்டும் சேர்த்து படிக்கணுமோ முன்னாலே வந்துட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
படிப்புக்குன்னு வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்குறது பிளேஸ்மெண்ட் ப்ளஸ் வந்து கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட். அதுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க?
Thing is placement is one of the important area. எங்களோட ஸ்டூடெண்ட் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பிளேஸ்மெண்ட் கிடைச்சிரும். நாங்கள் பிளேஸ்மெண்ட்டுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, training related already I told you, full ஃப்ளெஜ்டாக training கொடுத்துட்றோம். கார்ப்பரேட் வாக்கிங் முதற்கொண்டு இன்டர்வியூவில் என்னென்ன கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லலாங்கிறதுலேருந்து மார்க் இன்டர்வியூலேருந்து நிறைய இன்டர்வியூ நடத்துவோம். நிறைய இண்டஸ்ட்ரி எக்ஸ்போசர் இருக்கிறதுனால people will be very confident. அவங்களோட மீட் பண்ண என்ன சேலஞ்ச் இருந்தாலும் they will be able to face. இதில் நாங்கள் முக்கியமாக என்ன பண்ணுறோம்னா, பில்ட் ஹெச்ஆர், அதில் வந்து that no Lakshmi நாராயணனுங்கிறவங்க வந்து is executive director and we have engaged him to place our student in corporate. அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய இன்னும் that no பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் ஹெச்ஆரே அவங்க வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுறவங்க. மல்லாடி ஃபார்மசூட்டிக்கல்லேருந்து பெரிய கம்பெனிஸ்க்கெலாம் அவங்க பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஹெச்ஆர்லாம் நிறைய இருக்காங்க. அந்த வந்து மிஸ்டர் லட்சுமி நாராயணன் வந்து was formerly head HR in Saint Gobain. அவரால் முடியாது எதுவும் கிடையாது. He'll be able to do that. We got a that no MOU with him and he'll be able to place our students. And moreover, Mr. S. Muralidharan சொல்லிட்டு is a chief placement officer of Sri Venkateswara Engineering College, Sriperumbudur. அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவங்க, associated with Versatile Business School for long. And Venkateswara காலேஜில் வந்து எம்பிஏ இல்லாததுனால எங்கெங்கே எம்பிஏ ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அந்த எம்பிஏ ரிக்குவயர்மெண்ட் ஃபுல்லாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி இருக்குது. அது போக we have got a கவிப்ரியான்னு ஒருத்தவங்க வந்து she will be able to she has been appointed as a manager HR and she will be totally concentrating on getting placement for our students, and we are dedicated. We got L&T, we got a connection. எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போது படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் that they are employed in very good companies. For example, Bank of America, Merrill Lynch, Franklin Templeton, Hurricane, ITC Limited, BNY Mellon, Naukri.com, Kevin Care, McKinsey Company, Amar Prakash, HDFC, RR Donnelley, Shriram Capital, Ruby Builders, Cortex, Yamaha, Carwale, ICICI Bank, Wipro, Sterling Holidays, Ernst Young, Caterpillar, Cortex Digital, to say a few. And we got a wonderful arrangement because I was formerly working with the bank for about 30 years with ICICI Bank and various other banks, and we got a very good contact, and we should be able to provide and that placement to students with a minimum of 3.5 lakhs per annum to 5.5 or even more, depending upon their ability and individual caliber.
Hello everyone, I am Gokul Raj. So Versatile Business School MBA HR படித்தேன். It's been years. <laughs> 2016இல் join பண்ணேன், இன்றைக்கி 2020. So again back to college for convocation. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் again I'm going to meet them again. So ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரையும் பார்த்து, அப்புறம் காலேஜையும் ஒரு விசிட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. எல்லோரும் ஜாப் கமிட்மெண்ட்ஸ் ஒர்க் அப்படின்னு செட்டில் ஆன மத்தியில் இன்றைக்கி கான்வெகேஷன் அப்படின்னு கேட்ட உடனே again I felt like going back to college again. So ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And happy to meet our chairman and our faculties here. இன்னொரு ஹாப்பி மூமெண்ட் அப்படி என்னென்னா, வெர்சடைலில் ரொம்ப மெமரிஸ் இருக்குது. It was not like a college. இங்கே அட்மாஸ்பியர் எல்லாமே வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்தது. நாங்கள் படிக்கிறதும் சரி, whatever we learnt here, whatever that made us to enrich, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட இங்கேருந்து க்ரியேட் பண்ண ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாமே still it is one of a cherishing part. அப்புறம் வெயிட்டிங் ஃபார் கான்வெகேஷன், அந்த சர்டிஃபிகேட்டை எப்போ கையில் வாங்குவோன்னு அப்படின்னு இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் ராஜேஷ். அண்ட் நான் இங்கே வெர்சடைலில் வந்து 2016 to 2018 படிச்சிருந்தேன். என்னுடைய லைஃப் டைமில் அந்த 2 இயர்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸை சம்பாதிச்சிருக்கேன். அண்ட் என்னுடைய லைஃப் டைமில் அந்த 2 இயர்ஸ் என்னால் மறக்கவே முடியாது. வெளி காலேஜ் போகிற ஈவெண்ட்ஸ் அண்ட் ஐவி எல்லாமே வந்து இன்னமும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. நிறைய கற்றுக் கொடுத்துருந்தாங்க வெர்சடைலில். Thank you.
Hi, my name is Maria Monica.
2016 to 2018 batch நாங்கள் Versatile Business School. இந்த 2 இயர்ஸ் மூமெண்ட்ஸ் வந்து very special to me. PG life ரொம்ப ஹாப்பியாக போச்சு. ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க, நல்ல ஃபேக்கல்ட்டிஸ். ஆக்சுவலி காலேஜில் இன்ஸ்டியூஷனை பற்றி சொல்லணுன்னா ஃபேக்கல்ட்டிஸ் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டடீஸ் வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்கும். டெய்லி நியூஸ் பேப்பர் வச்சு அனலைசிஸ் பண்ணுவோம். ஈவெண்ட்ஸ் நிறைய இருக்கும், ஈவெண்ட்ஸ்க்கு நிறைய போவோம், நிறைய கற்றுக்கிட்டோம், நிறைய நாலேஜ் கெயின் பண்ணோம். ப்ரொஃபஸர்ஸும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து பிபிடி வச்சு அது மாதிரி தான் இப்போ இது பண்ணதுனால படிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நாங்கள் கற்றுக்கிட்டோம். And thank you.
Hi friends, I am Siva. ஆனால் இங்கே வந்து படித்ததோட கற்றுக்கிட்டது தான் ஜாஸ்தி. அப்புறம் ஐவி விசிட்டு, டூர் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு. கிளாஸ் ரூம்லாம் பக்காவாக இருக்கும். ஏசி ரூமு, டீச்சர்ஸும் நல்லா சொல்லி தருவாங்க. டவுட்ஸ் கேட்டாலும் கிளியர் பண்ணிடுவாங்க. அப்புறம் நல்லா ஜாலியாக போச்சு. நல்லா சேஞ்ச் பண்ணியிருக்கு என்னை, டெக்னிக்கலாகவும் இம்ப்ரூவ் பண்ணி வச்சுருக்கு.
Hi, my name is Prabhu. Actually நான் வந்து ஜஸ்ட் ஒரு ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் எனக்கு இந்த இன்ஸ்டியூட் வர வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ட்ரீமும் இல்லை. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற லைஃப்பில் அப்படியே ஒரு கொஸ்டின் மார்க்கோடய தான் வந்தேன். பட் எப்போ எம்பிஏ ஜாயின் பண்ணணும் அப்போவே எனக்கு வந்து எப்படின்னா இந்த லைனில் தான் போகணும் அப்படின்ற மாதிரி எந்த ஃபேக்கல்ட்டி, எந்த மிஸ், டீச்சர்ஸ் யாருமே எனக்கு வந்து இந்த லைனில் தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லலை. ஜஸ்ட் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ, உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி செய்யுங்க. ஸோ இந்த இன்ஸ்டியூட் பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு பிராண்டிங்கிறத பொறுத்த வரைக்கும் இல்லாமல் அதுக்குள்ளே இருக்க ஃபேக்கல்ட்டிஸ், அப்புறமா அந்த சார் நம்ம சொக்கலிங்கம் சார், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஃப்யூச்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு பாடி பில்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ இதில் வந்து இந்த ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த லைனில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் எல்லா சைட்லேயும் உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தான் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டது. So thank you very much.
Hi everyone, I'm Vinod Kumar Rajendran from Versatile Business School. I've joined Versatile on 2016. Since the day from joining till now, it's been a happy journey for me with the colleagues and with the faculties, and they have taught me a lot in this management. I'm very proud to be a Versatile Business School student, and I hope this school's students coming out from here are in good place. Thank you.
என் பேர் திவ்ய பாரதி. ஸோ நான் இங்கே 2016 to 18 batch MBA marketing and retail management பண்ணியிருக்கேன். ஸோ நான் 2016 to 18 batch. So இது வந்து எனக்கு வந்து ஜஸ்ட் ஆன்லைன் ரிவ்யூ பார்த்து தான் ஜாயின் பண்ணேன். ஸோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்ற இதெல்லாம் இருந்துச்சு. பட் இங்கே இருக்க ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இப்போ நான் கரண்ட்டாக ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு நல்ல ஜாபில் இருக்கேன். ஸோ இங்கே இருக்க ஃபேக்கல்ட்டிஸ் அதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மெயினாக மேனேஜிங் டைரக்டர் சொக்கலிங்கம் சார். ஸோ அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணார். பிளேஸ்மெண்ட் அதுக்கெலாம் ரொம்ப கைட் பண்ணாங்க. ஸோ பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்லாம் நாங்கள் இருக்கும்போதே இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷ்னல் டூர் மாதிரி கூட எங்களை இந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட்க்கு கூட்டிகிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரெட்ஹில்ஸ் கிட்ட இருக்க ஒரு அமுல், ஐ மீன் அருண் ஐஸ்கிரீம் அந்த ஃபேக்ட்ரிக்கெலாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ வெறும் ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு entertainments plus education plus placement training எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க இங்கே. அண்ட் உங்களுக்கு ஃபீஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும், ரொம்ப இதுவாலாம் இருக்காது. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் கூட படிக்கிறதுக்கு ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷன் வந்து Versatile Business School. Thank you.
Hi, என் பேர் அவினாஷ். நான் இங்கே ட்ரிப்ளிகேன்லேருந்து வரேன். நான் இங்கே வெஸ்டேயில் வந்து 2016 பேட்ச், 16 பேட்ச். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ முத்தூட் ஃபின்கார்ப்பில் வந்து ஒரு மேனேஜர் ரோலிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு கிளஸ்டர்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி அது மேனேஜராக நான் இங்கே இருக்கிறேன். இந்த காலேஜில் நான் படித்தப்போ எனக்கு பெருசாக அப்போ நான் ஒன்றும் ரொம்ப பெருசாக ஒன்றும் படிக்கணும்னு நான் நினைக்கல. அப்புறம் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு இந்த காலேஜில் படிக்கும்போது. வாங்கினேன், நல்ல ஒரு மார்க் வாங்கினேன், 75% வாங்கியிருக்கிறேன். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு. ஃபினான்ஸ் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் தான் என்னோடய கோர் பேப்பர். இங்கே படித்ததுனால எனக்கு ஒரு நல்ல பொசிஷனில் இப்போ நான் ஒரு முத்தூட் ஃபின்கார்ப்பில் ஒரு மேனேஜர் பொசிஷனில் நான் இருக்கிறேன். இப்போது இந்த ஃப்யூச்சருக்கு இந்த காலேஜ் வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான காலேஜ் தான். இப்போ அடுத்து வர யங்ஸ்டர்ஸுக்கு இந்த காலேஜ் ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும் நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு நல்லா படிங்க. மிடில் கிளாஸ்க்கு எங்கள் சார் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ரொவைட் பண்ணுறாரு. அவருக்கு அவரோட பர்சனல் யூஸில் வந்து அவருக்கு கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுவார். நிறையா ஹெல்ப்பிங்லாம் நிறையா பண்ணியிருக்கிறாரு. நம்ம வந்து ஒரு நடு ஃபேமிலி, நம்ம கீழ் ஃபேமிலிலாம் கூட நம்ம சார் வந்து ஹெல்ப் பண்ணுவார் கண்டிப்பாக. நீங்கள் நல்லா படிங்க, ஒரு நல்லா ஹாப்பியாக இருங்க. Okay, thank you.